அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு காவல்துறைக்கு ரூபாய் ஒரு லட்சம் இழப்பீடு விதித்தது மாநில மனித உரிமைகள் ஆணையம். அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்டது. ஆனால் சென்னை சென்னை உயர்நீதிமன்றம் இழப்பீட்டை உறுதி செய்தது. இதனுடைய விவரத்தை முழுமையாக பார்க்கலாம். மனித உரிமைகள் நிலை உத்தரவுகளை காவல்துறை அதிகாரிகள் கடைபிடிக்க வேண்டும். சிறையில் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்ட நபருக்கு வழங்கப்பட்ட ஒரு லட்சம் இழப்பீட்டை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் உத்தரவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு ரிட் மனுக்களை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. சிறையில் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டு அவரது ஆடைகள் அனைத்தையும் கழற்ற கட்டாயப்படுத்தப்பட்ட ஒருவருக்கு வழங்கப்பட்ட ரூபாய் ஒரு லட்சம் இழப்பீட்டை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையம் எஸ்எச்ஆர்சி மற்றும் தமிழ்நாடு அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளரின் உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு ரிட் மனுக்களை நீதிமன்றம் விசாரித்து வந்தது. நீதிபதி ஜே. நிஷா பானு மற்றும் நீதிபதி எம். ஜோதிராமன் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச், காவல்துறை அதிகாரிகள் மனித கண்ணியத்தை மதிக்க வேண்டும், பாகுபாட்டை தவிர்க்க வேண்டும் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குழுக்களை பாதுகாக்க வேண்டும், நம்பிக்கையை வளர்க்கவும் துஷ்பிரயோகத்தை தடுக்கவும் பொறுப்புக்கூறலை ஊக்குவிக்கவும் காவல்துறை அதிகாரிகள் மனித உரிமைகள் நிலைப்பாடு உத்தரவுகளை பின்பற்ற வேண்டும். மனித உரிமைகளை நிலைநிறுத்துவதன் மூலம் காவல்துறை அதிகாரிகள் குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் கண்ணியத்தை மதிக்கும் அதே வேளையில் தங்கள் கடமைகளை திறம்பட செய்ய வேண்டும் என்று கூறியது. மனுதாரர்கள் சார்பாக வழக்கறிஞர் எம். ராஜசேகர் ஆஜரானார். சிறப்பு அரசு வழக்கறிஞர் S. G. P. M. Venkateswaran மற்றும் கூடுதல் அரசு வழக்கறிஞர் A. P. P. M. Babu Muthu Meeran ஆகியோர் பிரதிவாதிகள் சார்பாக ஆஜரானார்கள். உண்மை பின்னணி: இந்திய தண்டனைச் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ஐபிசி பிரிவு நானூற்றி இருபதின் கீழ் ஒரு நபர் அளித்த புகாரின் அடிப்படையில் ஒரு வழக்கில் தன்னை தவறாக இணைத்துவிட்டதாக கூறி தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையத்தில் பிரதிவாதி புகார் அளித்திருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அதிகாலை மூணு மணி அளவில் தன்னை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று சிறையில் அடைத்து தனது ஆடைகள் அனைத்தையும் கழற்ற வற்புறுத்தியதாகவும் நிர்வாணமாக மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
பிரதிவாதி காவல் ஆய்வாளர், துணை ஆய்வாளர்கள் மற்றும் காவல் காவலர்கள் மீது பல குற்றச்சாட்டுகளை சுமத்தினார். மனுதாரர்கள் தனக்கு எதிரான மனிதாபிமானமற்ற செயல்களால் மனித உரிமை உரிமைகளை மீறியதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். எனவே அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு மனித உரிமைகள் ஆணையத்திடம் அவர் வேண்டுகோள் விடுத்தார். மனுதாரர்களால் மனித உரிமைகள் மீறப்பட்டதாக கண்டறிந்த ஆணையம் அதன்படி பிரதிவாதிக்கு ரூபாய் ஒரு லட்சம் இழப்பீடு வழங்குமாறு அரசுக்கு உத்தரவிட்டது. இது உயர்நீதிமன்றத்தில் சவாலுக்கு உட்பட் உட்பட்டது. பகுத்தறிவு, வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு உயர்நீதிமன்றம் மனித உரிமைகளை பாதுகாப்பதோடு சட்டம் ஒழுங்கை பராமரி பராமரிப்பதிலும் காவல்துறை அதிகாரிகளுக்கு முக்கிய பங்கு உண்டு என்று இந்த நீதிமன்றம் கருதுகிறது. அவர்களின் கடமைகளில் ஒன்று குடிமக்களை பாதுகாப்பது, இரண்டு சட்டங்களை பாதுகாப்பது மற்றும் மூன்று அமைதியை பேணுவது ஆகியவை அடங்கும் என்று கூறியது. சட்டப்பூர்வ ஆதாரத்துடன் அரசியலமைப்பு ரீதியான பங்கு ஒதுக்கப்பட்டுள்ள மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் பரிந்துரைகள் புறக்கணிக்கப்படுவதற்கு உட்பட்டவை அல்ல என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. மனித உரிமைகளை மீறும் வகையில் அரசாங்க அதிகாரிகள் செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் அரசாங்கமே நேரடியாகவோ அல்லது துணையாகவோ பொறுப்பேற்க வேண்டும் என்பதை குறிப்பிட தேவையில்லை. ஏனெனில் சட்டத்தின் பிரிவு பதினெட்டு இயின் படி மாநில மனித உரிமைகள் ஆணையத்தால் வழங்கப்பட்ட பரிந்துரைகளுக்கு அரசாங்கத்தால் எந்த சவாலும் இல்லை என்று அது மேலும் கூறியது. தடை செய்யப்பட்ட உத்தரவில் தலையிட எந்த காரணமும் இல்லை என்று நீதிமன்றம் முடிவு செய்து அதன்படி உயர்நீதிமன்றம் ரிட் மனுக்களை தள்ளுபடி செய்து ஆட்சேபனைக்குரிய உத்தரவை உறுதி செய்தது. வழக்கு தலைப்பு டி பாபு ராஜேந்திரா போஸ் எதிர் தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஆணையர் மற்றும் வழக்கு எண் பார்த்தீங்கன்னா டபிள்யூபி நம்பர்ஸ் நாற்பத்தஞ்சு அறுபத்தி ஒம்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்ட் பதினேழு எட்நூற்றி அறுபத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேற்காணும் வழக்கில் பார்த்தீங்கன்னா சில சட்டப்பிரிவுகள் சொல்லியிருக்கிறாங்க. மனித உரிமைகள் சட்டத்தின் பிரிவு பதினெட்டு ஏ தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு விசாரணையை நடத்திய பிறகு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் பற்றியது. ஆணையம் ஒரு பொது ஊழியரால் மனித உரிமை மீறல் நடந்திருந்தால் சம்பந்தப்பட்ட அரசு அல்லது அதிகார அமைப்பிற்கு அந்த ஊழியர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கலாம். விளக்கம்: இந் மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணின் பிரிவு பதினெட்டு மனித உரிமைகள் ஆணையம் ஒரு விசாரணையை நடத்திய பிறகு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் பற்றி கூறுகிறது. பிரிவு பதினெட்டு இயின் படி ஆணையம் ஒரு பொது ஊழியரால் மனித உரிமை மீறல் நடந்திருப்பதை கண்டறிந்தால் அந்த மீறல் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அரசு அல்லது அதிகார அமைப்புக்கு குற்றவியல் நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கலாம். இது ஆணையம் மீறல்களுக்கு பொறுப்பேற்க முடியாது என்றாலும் சம்பந்தப்பட்டவர்களை பொறுப்பேற்க வைக்க சம்பந்தப்பட்ட அரசு அல்லது அதிகார அமைப்புக்கு பரிந்துரைக்கலாம். இதன் மூலம் மனித உரிமை மீறல்களை தடுப்பதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கும் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வழிவகை செய்கிறது.
சுருக்கமாக, மனித உரிமைகள் சட்டத்தின் பிரிவு பதினெட்டு இ மனித உரிமை மீறல்களில் இரு ஈடுபடும் போது பொது ஊழியர்களுக்கு எதிராக குற்றவியல் நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்க ஆணையத்திற்கு அதிகாரம் அளிக்கிறது. மேற்கொண்டு இன்னொரு சட்டப்பிரிவு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ஐபிசி பிரிவு நானூற்றி இருபது மோசடி மற்றும் நேர்மையற்ற முறையில் சொத்துக்களை வழங்குதல் அல்லது பெறுதல் தொடர்பான குற்றங்களை கையாள்கிறது. இந்த பிரிவின் கீழ் ஒருவர் ஏமாற்றுதல் மூலம் மற்றொருவரை சொத்துக்களை வழங்கவோ அல்லது மதிப்புமிக்க ஆவணங்களை மாற்றவோ அல்லது அழிக்கவோ தூண்டினால் அவருக்கு ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படலாம். இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு நானூற்றி இருபது ஒருவரை ஏமாற்றி அவர் மூலம் நேர்மையற்ற முறையில் சொத்துக்களை பெறுதல் அல்லது வழங்குதல் ஆகிய குற்றங்களை கையாள்கிறது. மோசடி ஒருவரை ஏமாற்றி அவர் மீது தவறான கருத்தை உருவாக்குதல், நேர்மையற்ற முறையில் சொத்து வழங்குதல், ஏமாற்றப்பட்ட நபரை சொத்துக்களை வழங்குவதற்கோ அல்லது மதிப்புமிக்க ஆவணங்களை மாற்றவோ அல்லது அழிக்கவோ தூண்டுதல். பிரிவு நானூற்றி இருபதின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படலாம். அக்கார்டிங் டு my ADPO இன் இந்த பிரிவின் கீழ் குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்வதற்கு முன் மோசடி செயல் நிகழ்ந்திருந்தால் வேண்டும் மற்றும் அந்த மோசடி மூலம் சொத்துக்கள் வழங்கப்பட வேண்டும் அல்லது மதிப்புமிக்க ஆவணங்கள் மாற்றப்பட வேண்டும் அல்லது அழிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கம் இருக்க வேண்டும் என்பதை போலீசார் மற்றும் நீதிமன்றங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பொதுவாக பிரிவு நானூற்றி இருபதை பற்றி விவாதம் கஞ்சா, புகைப்பிடித்தல் போன்ற பொதுவான பயன்பாட்டுடன் தொடர்புடையது அல்ல. ஆனால் அது மோசடி மற்றும் சொத்து தொடர்பான குற்றங்களுக்கு மட்டுமே பொருந்தும். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நமது வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய தோழமைகள் ஷேர் பண்ணணும், லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.